Big பாஸோட இன்றைய எபிசோடின் இரண்டாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் எல்லாருமே வந்து லிவிங் ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ பிக் பாஸோட குரல் வலிக்கிறது. இந்த பிக் பாஸ் வீட்டில் தேவையில்லாத உறுப்பினரை ஒரு மனதாக தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஆரவ் காயத்ரி இரண்டு பேரும் வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க. ஓவியா கிட்ட நல்ல முன்னேற்றம் தெரியுது. ஜூலி மீண்டும் ஆப்போசிட்டாக மாறுற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு லிவிங் ரூமுக்கு வந்த காயத்ரி நான் சொல்கிறத ஓரளவுக்கு எல்லாரும் ஒத்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நடந்த விஷயங்களும் சரி இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயமும் வச்சு ஜூலின்னு ஜூலியோட பேரை வந்து காயத்ரி சொல்கிறாங்க. உடனே ஜூலி சோகமாக தலையாட்டிக்கிட்டு வெளியில் போகிறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பிக் பாஸ் குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட ஓவியா வெளியேறணும்னு இந்த ஐடியாவை வந்து ஜூலி சொல்லியிருந்தாங்க. ஜூலி சொன்ன அந்த ஐடியாவை இப்போ ஜூலியே வந்து தாக்கியிருக்கு. இதுதான் தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. ஜூலி செஞ்ச வேணை ஜூலிக்கே இப்போ வந்து திருப்பி வந்து சுடுது. ஜூலி மாதிரியான பெண்ணுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.